ஆன்மீக வணக்கம் நண்பர்களே. கோவிலில் அர்ச்சனைக்காக உடைக்கப்படும் தேங்காயில் நிறைய குறியீடுகள் உள்ளன. அதை வைத்து நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா, அப்படி உடைக்கப்படும் தேங்காய் எப்படி இருந்தால் என்ன பயன் என்று இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். பொதுவாக நாம் எல்லோரும் கோவிலுக்கு போகின்ற பொழுது முதலில் வாங்குவது அர்ச்சனை பொருள்கள்தான். குறிப்பாக பூ, கற்பூரம், தேங்காய், பழங்கள்தான். அதில் தேங்காயைத் தவிர மற்ற எல்லா பொருள்களையும் மேலிருந்தே பார்த்து நல்லதா வாங்கிவிட முடியும். ஆனால் தேங்காயை மட்டும் அப்படி பார்த்து வாங்க முடியாது. தேங்காய் உள்ளுக்குள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கும். நல்ல அனுபவம் வாய்ந்தவர்களாக இருந்தால் முற்றிய தேங்காயா இல்லை இளம் தேங்காயா என்று மட்டும் கண்டுபிடித்து வாங்குவார்கள். அதை தாண்டி கொப்பரையாக இருக்கிறதா அல்லது பூ விழுந்திருக்கிறதா என்பது பற்றி கண்டுபிடிக்கத் தெரியாது. அப்படி பூஜை தேங்காயில் பூ விழுந்தாலோ அல்லது அழுகி இருந்தாலோ அது அபசகுனம் என்று பெரியவர்கள் சொல்வதுண்டு. ஆனால் சாஸ்திரப்படி எது நல்லது எது அபசகுனம் என விளக்கமாக தெரிந்து கொள்ளுங்கள். அது மட்டுமல்ல, கடவுளுக்கு அர்ச்சனை செய்கின்ற பொழுது ஏன் தேங்காயை உடைக்கிறோம் என்ற தாற்பயம் தெரியுமா உங்களுக்கு? அதையும் கொஞ்சம் தெரிந்து கொள்ளுங்கள். கோவிலில் ஏன் குறிப்பாக தேங்காய் உடைக்கிறோம் என்றால், தேங்காயில் உள்ள தலைப்பகுதியில் மூன்று கண்கள் இருக்கும். அது மனிதனின் மும்மலங்களாகிய ஆணவம், கன்மம் மற்றும் மாயை ஆகியவற்றை குறிக்கிறது. இதை கோவிலில் உடைப்பதன் மூலம் என்னுடைய மும்மலங்களையும் உன் முன்னே உடைத்தெறிகிறேன் என்பதுதான் தேங்காய் உடைப்பதன் பின்னால் இருக்கும் முக்கிய தாற்பயம் ஆகும். அதேபோல் அந்த மூன்று கண்களும் லட்சுமி, சிவன், பிரம்மன் ஆகியோரை குறிப்பதாகவும் சொல்லப்படுகிறது. சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். இறைவனுக்காக உடைக்கும் தேங்காய் முழு கொப்பரையாக இருந்தால் அது உங்கள் வீட்டில் சுப காரியங்கள் நடக்கப் போகிறது என்று அர்த்தம். குழந்தை பேருக்காக காத்திருப்பவர்களுக்கு குழந்தை பேறு உண்டாகும். பிரிந்திருக்கும் குடும்ப உறுப்பினர்கள் அல்லது உறவினர்கள் ஒன்று சேர்வார்கள். கடவுளுக்காக உடைக்கிற தேங்காயில் பூ விழுந்தால் சில சாஸ்திரங்கள் பொன் பொருள் சேர்க்கையான ஸ்வர்ண லாபம் உண்டாகும் என்று சொல்கிறார்கள். அதனால் சாமிக்கு உடைக்கும் தேங்காயில் பூ இருந்தால் நீங்கள் சந்தோஷத்தில் கூட துள்ளி குதித்து விளையாடலாம். அதே சமயம் சாமிக்காக தேங்காய் உடைக்கும் போது அது அழுகியிருந்தால் உடனே மனம் மிகவும் பதட்டப்படும். ஏதோ நடக்கக்கூடாதது நடக்கப் போகிறதோ என்ற பயமும் ஏற்படுவதுண்டு. தேங்காய் உடைக்கும் போது ஏற்படுகின்ற அழுகல் மனதில் பெரும் குழப்பத்தை உண்டாக்கும். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? தேங்காய் உடைக்கும் போது அழுகியிருந்தால் நீங்கள் சந்தோஷப்பட வேண்டும். ஏனென்றால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் உள்ள கண் திருஷ்டி நீங்கிவிடும் என்று சொல்லப்படுகிறது.
அதேபோல் தேங்காய் அழுகி இருப்பது என்பது நீங்கள் எந்த காரியத்தை நினைத்து தேங்காய் உடைத்தீர்களோ அந்த காரியம் சித்தியடையும் என்று பொருள். அடிக்கடி உடல் சரியில்லாமல் போவது, கெட்ட கனவுகள் வருவது, துர் சகுனங்கள் உண்டாவது, கண் திருஷ்டி ஆகியவை நீங்கும். அதனால் இனிமேல் சாமிக்காக உடைக்கும் தேங்காய் அழுகியிருந்தால் சந்தோஷப்படுங்கள், வருத்தப்படாதீர்கள். ஒருவேளை சாமிக்கு உடைக்கும் தேங்காய் அழுகியிருந்து உங்களுடைய மனம் ஏதாவது சஞ்சலப்படுவது போல் தோன்றினால் அதற்கும் எளிய பரிகாரம் உண்டு. அது என்னவென்றால், ஏதாவது காரியங்கள் நிறைவேற வேண்டும் என்று நினைத்து கொண்டு தேங்காய் உடைத்து அது அழுகினால் அந்த காரியம் நல்லபடியாக நடக்குமோ இல்லையா என்ற கவலை இருக்கும். அதற்கு அன்றைய தினமே ஐந்து அல்லது ஏழு நபருக்கு அன்னதானம் செய்துவிட்டு மீண்டும் அதே காரியத்தை நினைத்து மற்றொரு தேங்காயை வாங்கி உடைத்து விடுங்கள். நீங்கள் நினைத்த காரியங்கள் நல்லபடியாக நிறைவேறும். நண்பர்களே, இதுபோன்று ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.